என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாகித்ய அகடமி பரிசு பெற்ற நாவல்களை பற்றி தொடர்ந்து பேசி வரும் வரிசையில் இன்று ஆறாவது நாவலை பற்றி பேசுகிறேன். தோல் என்ற டி செல்வராஜ் எழுதிய இந்த நாவல் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சாகித்ய அகடமி பரிசு பெற்றது. தோல் புத்தகம் டி செல்வராஜ் ஒரு மங்கலான படம் தான் போட்டிருக்கிறாங்க. போட்டோகிராஃபர் பார்த்துக்கிறீங்க. நமக்கு வந்து பர்ஸு, காலணி, பை, பெண்களுக்கான லேடிஸ் பேக்கு எல்லாமே தோலில் வந்து விலை உயர்ந்ததாகவும் இருக்குது. ஏன் காரணம் வந்து அது ஒரு அழகான பொருட்களே பொருட்களாக இருக்குது. அது தோல் பொருட்கள் நம்மளெல்லாம் கவருவதற்கு காரணம் என்னன்னா அதனுடைய மிருதுத்தன்மை, மென்மை. ஆனால் அந்த தோல் பொருட்கள் இருக்கிற அந்த மிருதுத்தன்மை, அதை உருவாக்குகிற அந்த தோலை பதப்படுத்தி தருகிற அந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில அந்த மிருதுத்தன்மை இல்லை. அவங்க வாழ்க்கை ரொம்பவும் கரடு முரடானது, ரொம்பவும் அவலமானது. அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை நிலைமையை பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மாடு அதனுடைய தோலை வந்து உரித்து அதை வந்து சுண்ணாம்பு நீருக்குள்ளே போட்டு அதில் ஒரு ஒரு ரசாயனமும் வேற கலப்பாங்க. அதை போட்டு அந்த தோலெல்லாம் நீக்கி அந்த தோலை பதப்படுத்தி அப்போ அந்த சுண்ணாம்பு நீருக்குள் இறங்கி அவங்க வேலை செய்யும்போது அவங்களுடைய கை கால் எல்லாமே பாதிக்கப்பட்டது. அதை விட அந்த ரசாயனம் அந்த காற்று உள்ளே போய் அவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த தொழிலாளர்கள் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அவங்களால அதிகமாக ஒரு ஆரோக்கியமான நிலைமையில இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு அவலமான நிலைமையில அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் அழகான தோல் பொருளையும் ஆடம்பரமாக நாம் வாங்கி உபயோகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து அதுக்கு அதிகமான ஏற்றுமதி. ஏன்னா வெளிநாடுகளில் தோல் பொருட்கள் அவங்களால தான் இன்னைக்கு கூட வாங்க முடியும், நம்மளால வாங்க முடியாது. ஒரு பர்ஸு தோலால் ஆன பர்ஸுன்னா அதனுடைய விலை அதிகம். மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்றபடி ரெக்ஸின் ரெக்ஸினில் உள்ளது தான் நம்ம வந்து அதே மாதிரி தோலான செருப்பு, ஷூ எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான விலை. அவை எல்லாமே ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்கா நாடுகளிலும் தான் அங்குள்ள மக்களால் தான் வாங்க முடியுது அந்த பொருளாதாரத்தில். அப்போ ஒரு மிகப்பெரிய லாபத்தை அந்நிய செலவாணியை ஈட்டித் தருகிற அந்த தோல், அந்த தொழில் இருக்கு இல்லையா, அந்த தொழிலில் ஈடுபடுகிற அந்த தொழிலாளர்கள் மிகவும் அவல நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிகமான அளவுக்கு சுரண்டப்படுகிறவரும் அவர்கள் தான்.
அது மட்டும் இல்லாம இப்ப இந்த செங்கல் சூளை இதே மாதிரியான தொழில்கள் எல்லாம் ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு அவங்க வேலை செய்யறாங்க அந்த தொழிலாளர். அதே மாதிரி இந்த கல் உடைக்கிறது இதெல்லாமே நம்ம பக்கத்துல எல்லாமே பார்த்துருக்கோம். அதை வச்சு நீங்க இமேஜ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு அந்த வேலைக்கு வர அந்த தொழிலாளர்கள் ஒரு மிருக மிருக வதைக்கு உள்ளாகிறாங்க. காரணம் என்னன்னா, ஜாதி அடிப்படையில கூட அவங்க வந்து ஒடுக்கப்பட்டவர். பல்லரும் பறையரும் சக்கிலியர்களும் தான் அந்த வேலையில அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் வராங்க. அதனால மேற்கொண்டு கூடுதலாக அந்த ஜாதி அடுக்குமுறைக்கு அவங்க உள்ளாகிறாங்க. அப்போ அவங்கள கேட்பார் யாரும் இல்லை. அவங்களை என்ன எந்த விதமான ஒரு மரியாதை குறைவாக நடத்தினாலும் கேட்பதுக்கு ஒன்றும் இல்லை. அவர்களை சவுக்கால் அடித்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரியான ஒரு தோல் தொழிற்சாலை தொழிலாளர்களை பற்றி tholar செல்வராஜ், இந்த இடத்துல tholar செல்வராஜ்னு நான் குறிப்பிட விரும்புகிறேன். திண்டுக்கல் வட்டாரத்தில் உள்ள தோல் ஷாப்பு அப்படின்னு சொல்றாரு அவர், தொழில் கூட சொல்றாரு. அந்த ஷாப்புகளில் வேலை செய்கிற அந்த தொழிலாளர்கள் எந்த அவல நிலையில், துன்பமான நிலையில், நிர்க்கதியான நிலையில் அவர்கள் வாழ்கிறார்கள் என்பதும், பிறகு அவர்கள் வந்து பொது உடைமை கட்சி ஏற்படுத்திய தொழிற்சங்கங்களில் இணைந்து துணிச்சல் பெற்று, அதுதான் முக்கியமான வார்த்தை. ஏன்னா அவங்க பயத்தினாலதான் அந்த தொழிலா அந்த முதலாளிகள்கிட்ட அவங்க அடங்கி ஒடுங்கி இருக்கிறாங்க. துணிச்சல் பெற்று ஒற்றுமை அடைந்து அவர்கள் வந்து எழுச்சி பெற்றுகிற அந்த கதையைத்தான் இந்த தோல் நாவல் சொல்லுகிறது. அதோடு சேர்த்து பொது உடைமை இயக்கம் எப்படி தொழிற்சங்கத்தை கட்டுகிறது, இந்த நாவல் நடைபெறுகிற காலகட்டம் வந்து சுதந்திரத்துக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, அதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள காலகட்டத்தை இந்த நாவல் பேசுகிறது. tholar டி செல்வராஜ் வந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் இலக்கியக்காரர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கிய தலைவர்களில் ஒருவர். அவர் ஆறு நாவல்கள் நாவல்கள் எழுதியிருக்கிறார், நான்கு நாடகங்கள் எழுதியிருக்கிறார், சிறுகதைகள். அவருடைய நான் வந்து tholar செல்வராஜ் எனக்கு நல்லாவே பழக்கமுடையவர். காரணம் என்னன்னா, நானும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் மாநில குழு உறுப்பினராக இருந்தேன். அந்த எழுத்தாளர் சங்கம் தொடங்கும் போதே தொடக்கத்திலிருந்தே நான் இருக்கிறேன். காரணம் மேலாண்மை பொன்னுசாமி அவர் என்னை அந்த இயக்கத்தில் சேர்த்து விட்டாரு. அப்போ மாநில குழு கூட்டத்தில் கலந்துக்கும் போதெல்லாம் tholar செல்வராஜ் பார்ப்பதும் அவர் கூட பேசுவதுமான ஒரு பழக்கம் இருந்தது எனக்கு. அவர் சென்னைக்கு வந்த பிறகும் அவர் சென்னையில் வாழலை, முதலில் மதுரையில் இருந்தார். பிறகு திண்டுக்கல் வட்டாரத்தில் தான் அவர் வந்து இருந்தார் கடைசி வரைக்கும். மதுரையில் உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கறிஞராக இருந்தார். அவருடைய சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தாளையூத்துல தென்கலம் பகுதியில் அவர் அவருடைய குடும்பம். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள். அவர் தலித். அவர்கள் வந்து தேயிலை எஸ்டேட்டில் தான் வேலை செஞ்சாங்க. அவர் சிறு பருவத்திலிருந்தே tholar செல்வராஜ் வந்து எஸ்டேட்டில் இரு அவங்க அப்பா அம்மா கூட இருந்ததுனால தேயிலை தொழிற்சா தொழில் அந்த தொழிலாளர்களை பற்றி அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அதை வைத்து அவர் தேயிலை தேநீர் என்ற ஒரு நாவல் எழுதினார். அந்த தேநீர் நாவல் வந்து எழுத்தாளர்கள்லாம் சேர்ந்து செல்வராஜ், பிறகு மேலாண்மை பொன்னுசாமி, சிகரம் செந்தில்நாதன், இளவேனில், இன்னொரு முக்கியமான ஒரு எழுத்தாளர், இவர்களெல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு பணம் சேர்த்து கொண்டு அந்த தேநீர் நாவலை திரைப்படமாக எடுத்தார்கள். ஊமை ஜனங்கள் என்ற பெயரில் அது வந்தது. ஆனால் அதில் ஒரு கதை உண்டு. என்னன்னா, அவர்களை அறகுறையாக அவர்களால் முழுமையாக எடுக்க முடியல பணம் நெருக்கடினால. அது அந்த நேரத்தில் பிரபல கதாநாயகனாக இருந்த கே பாக்யராஜ் அதை விலை வாங்கி அவர் தன் இஷ்டத்துக்கு அதை மாற்றி ஊமை ஜனங்கள் எடுத்தார். ஆனால் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நாவல் திரைப்படம் என்ற இறுதியில் தோல்வியடைந்தது. ஒன்றும் பேசப்படாமலே போய்விட்டது. மலரும் சருகும் அந்த நாவலை நான் வந்து என்னுடைய இருபத்தி நான்காவது வயதில் வாசித்து அப்படியே பிரமடைந்து பிரமிப்படைஞ்சு போயிட்டேன். அவ்வளவு பிரமாதமான நாவல். அதாவது அந்த காலத்துல ரகுநாதனுடைய பஞ்சும் பசியை ரொம்ப பிரமாதமா சொல்லுவாங்க. ஏன்னா நெசவு தொழிலாளர்களை பற்றியான வாழ்க்கையை. அதே மாதிரி உழவு தொழிலில் ஈடுபட்டிருக்கும் விவசாய கூலிகள், அந்த விவசாய கூலிகள் எல்லாமே தலித்தனத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய பற்றிய பிரச்சனைகளை பற்றி அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. கூ விவசாய கூலிகள்கிட்ட அவர்களுக்கான கூலியை வந்து ஒரு மரக்கால் வச்சு அளந்து போடுவாங்க. அந்த மரக்கால் வந்து அந்த முதல அந்த அந்த முதலாளிகளுக்குள்ளது. அவர்கள் வந்து அந்த அளவு சரியா இருக்காது, அந்த மரக்காலை வச்சு அளந்து போடுவாங்க. இந்த தொழிலாளிகளோட ஒரே கோரிக்கை என்னன்னா, அரசு முத்திரை அடி முத்திரை பெற்ற மரக்காலை வச்சு அளந்து போடணும். இந்த ஒரே ஒரு கோரிக்கை. அவங்க ஒத்துக்கவே இல்லை. ஆனா இவங்களுடைய போராட்டமும் விடு நிக்கல. tholar நல்லக்கண்ணு தலைமையில இந்த போராட்டம் வெற்றி அடைந்தது. அதைத்தான் அவர் செல்வராஜ் வந்து நாவலாக எழுதுகிறார். மிகப்பெரிய அற்புதமான நாவல் அது. அடுத்தது மலரும் சருகும், தேநீர், அடுத்தது தோல். இந்த மூன்றுமே ஒரு தலித் இலக்கியம். தலித் மக்களை பற்றியான ஒரு அவர்களை பாத்திரங்களாக கொண்ட இலக்கியம். இப்போ ஒரு மூணு கோட்பாடு இருக்கு. இந்த மூணு கோட்பாட்டில் வந்து சனாதன கோட்பாடு. சனாதன கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, பிராமணன்னா அவன் வந்து பூஜை செய்கிற காரியம், கோயில் இதெல்லாம் நிர்வாகம்.
சத்திரியன்னா அவன் போர் தொழில், வைசியன்னா அவன் வந்து வியாபாரம், பிறகு சூத்திரன் அவர்கள் ஏவல் வேலையில் செய்கிறவர்கள். இந்த நான்கு நாள் வருணத்துக்கும் அடங்காதவர்கள் தான் இந்த அவர்ணர்கள்னு. அவர்ணர்கள்னு யாரை சொல்றாங்கன்னா பள்ளர், பறையர், சக்கிலியர் இந்த மாதிரியானவங்க. அவர்கள் தான் இந்த இழிவான தொழிலுக்கு உட்படுறார்கள். அவர்கள் தான் அடிமைத்தனமான ஒரு வேலைக்கு உட்படுகிறார்கள். அவர்களை யாரும் கேட்பதற்கு ஒன்றுமில்லை. அத்தகைய தொழிலாளர்களை பற்றி தான் இந்த மூன்று நாவல்களும் பேசுகிறது. அதில் தோல் நாவலுக்கு எப்போதோ அவருக்கு மலரும் சருகுக்கே அவருக்கு சாகித்ய அகாடமி பரிசு கொடுத்துருக்கணும், தோலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை பற்றி நான் முக்கியமாக கதை சுருக்கம் சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு முக்கிய கதாபாத்திரங்களை வைத்துக்கொண்டு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். எனக்கு இன்னும் வந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் இருக்குது, அதற்குள்ள நிச்சயமாக சொல்லி முடித்து விடுகிறேன். இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள், ஒன்று சங்கரன், இன்னொன்று யோசேப்பு. ஓசேப்பு யோசேப்புன்ற பேரை தான் இவர் கொச்சையா ஓசேப்புன்னு சொல்றார், எழுதுறாரு செல்வராஜ். ஓசேப்பு வந்து இந்த தோல் தொழிற்சாலையில தான் வேலை பார்க்குறான். அவனுக்கு ரொம்ப கொஞ்சம் வயசு, ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு தான். ரொம்ப முறுக்கான இளைஞன். அவனுக்கு இப்போ தான் வந்திருக்கிறான். அவனுக்கு வந்து தான் தாழ்ந்த ஜாதி, அதனால மற்றவங்க நம்மளை கீழ்மையாக நடத்துவாங்கன்ற ஒரு உணர்வு கூட கிடையாது. ஏன்னா அவன் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறான், இந்த தொழிற்சாலையில் வேலை செய்கிறான். ஆனால் இந்த பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோல் தொழிற்சாலை ஓ ஓனர்களெல்லாம் இஸ்லாமியர்களாக தான் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் ஈஸியாக ஆடு மாடு வெட்டுவாங்க பாருங்க. அதனால அவர்கள் இருக்கிறாங்க. இந்த காஜியார் ஹசன் பாய் அவருடைய தொழிற்சாலையில் அவருடைய மைத்துனனுடைய மேற்பார்வையில தான் அந்த அந்த தோல் ஷாப் நடக்கிறது. அவன் பேர் முகமது மீரான். அவன் ஒரு காமுகன். அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் அவன் காம கொடூரனாக அவன் நடந்து கொள்கிறான். அன்றைக்கு வந்து ஒரு பதினாறு வயது கூட நிறையாத ஒரு இளம்பெண், சின்ன கிளி, அவளை வந்து அவன் தன்னுடைய தன்னுடைய அறைக்குள்ள கூட்டு போய் கற்பழிக்க முயற்சி பண்றான், வன்முறையில் ஈடுபடுறான். அப்போ அவன் ரொம்ப கத்துறா, அலறுறா. இந்த இவனுக்கு இந்த இளம் துடிப்பான இந்த இளைஞன் ஓசேப்புக்கு வந்து பொறுக்க முடியல. அவன் மற்றவங்கெல்லாம் தடுக்கிறாங்க. ஆஹ் அவன் எவ்வளவு பெரிய கொடுமையை செய்யறான், அதை பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்க முடியுமான்னு அவன் இளங்கன்று பயமறியாதுன்ற மாதிரி அவன் பாய்ந்து உள்ள போய் அந்த முகமது அந்த மீரான அடிச்சு தூக்கி அப்படியே தூக்கி பந்து மாதிரி வீசிடுறான் அப்படின்னு சொல்றாரு தோழர். தோழர் சொல்றாரு. அவர் பெரிய கட்டையை அடிச்சு மண்டையை பிளந்துடுறான். அப்போ அங்குள்ள அங்க பக்கத்துல இருக்க தொழில் அங்க கூட வேலை பார்க்குற தொழிலாளர்கள்லாம் பயந்து போறாங்க. அவன் ஒரு முதலாளி மேல கை வச்சிட்ட அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவங்க பெரிய ஆட்கள், அவங்க போலீஸ் கூட எல்லாம் ரொம்ப தொடர்புடையவங்க, அவங்க உன்னை கொன்னே விடுவாங்க அப்படின்னு சொல்லி இவன் இவன் மேல விருப்பப்படுகிற அருக்காணின்னு ஒரு பெண்ணு, அந்த அருக்காணி வந்து இவனை வெளியே கூட்டு போய் தப்பிச்சு போக வச்சிடறாப்ப.
அருக்காணிக்கும் இவங்களுக்கும் ஒரு காதல் இருக்குது. ஆனால் இந்த காதல் வந்து நிறைவேறாமல் போயிடுது. அது ஒரு பின்னாடி அந்த கதையில தொடர்ந்து நாவலில் வருகிற ஒரு விஷயம். அடுத்தது இன்னொன்று வந்து சங்கரனுங்கிற ஒரு கதாபாத்திரம். இந்த ரெண்டு கதாபாத்திரம் தான் இந்த நாவலில் முழுமையாக வருகிறது. ஆனால் நூற்றி பதினேழு கதாபாத்திரங்கள் இந்த நாவலில் இருக்கு. இந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் வந்து முக்கியமான நிகழ்ச்சியில சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த சின்னக்கிளி மரணத்தோட சம்பந்தப்படு இவன் சின்னக்கிளியை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ற ஓசேப்பு, சின்னக்கிளி இறந்து போறான் அந்த கற்பழிப்பு நிகழ்ச்சினால. அவளுடைய அடக்கத்தை அந்த தலித்து மக்கள் எடுத்துட்டு போகும்போது அவங்களுக்குன்னு அந்த மயான பாதை வந்து அவங்களுக்கு வழக்கமாக போகிற பாதையில மழை பெஞ்சி ஊருணி தண்ணி நிரம்பி அவங்களால போக முடியல. அதனால ஊருக்குள்ளோடி போகிறதுக்கு ஊர் தெருவு பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. மேல் ஜாதியினர்லாம் தடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஊர்ல திண்டுக்கல் நகரத்துல இருக்கிற ரொம்ப செல்வாக்குடைய சுந்தரேச ஐயர், அவர் வந்து ஒரு காந்தியவாதி. அவர் எப்போதுமே இந்த அரிஜன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். தன்னுடைய மகன், இவரும் வக்கீல் தான், அதே மாதிரி அவருடைய மகன் சங்கரன் அவனும் வக்கீல் தான். தன்னுடைய மகனை வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்கிறவனாகவும் ஒரு தியாக உணர்வு உள்ளவனாகவும் வளர்க்கணுன்றதான் அவருடைய ஆசை. அதனால இந்த பிரச்சனையை சங்கரனை பார்த்துக்க சொல்றாரு. சங்கரன் ஆர்வத்தோட அதில் ஈடுபடுறான். அந்த ஊர்ல இருக்கிற சப் கலெக்டர், அது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடந்த கதை இது. அதனால வாட்சன், சப் கலெக்டர் வாட்சன்கிட்ட பேசி இந்த இந்த சின்னக்கிளியோடைய அடக்க நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த சின்னக்கிளியோடைய அந்த உடலை பிணத்தை தூக்கிட்டு ஊருக்குள்ளோடி நடக்கும்போது யாராலையும் தடுக்க முடியல. அப்போ இதுல என்னன்னா, ஒரு பிராமண பையன், ஒரு இளைஞன், அவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணுடைய பிணத்தை தொட்டு தூக்குனது இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு இது அந்த பிராமண சமூகத்தினருக்கும் மற்ற சமூகத்தினருக்கும் ஒரு கொதிப்பை ஏற்படுத்தி சங்கரனை அவன் குடும்பத்தையும் ஜாதி விலக்கு பண்ணிடுறாங்க. இந்த சங்கரன் வந்து தொடர்ந்து இந்த மக்களோட, அதாவது அவங்கள பார்த்தா அருவருப்பும் அழுக்காவும் இருக்கிற அந்த மக்களை முதல்ல முகம் சுளித்தவன் அவங்க வீட்டிலே போய் சாப்பிட்ற அளவுக்கு அவனுடைய மனமாற்றம். அவன் வந்து பொது உடைமை சித்தாந்தத்தை ஏற்றுக்கிறான். அங்கே ஒரு தொழிற்சங்கத்தை கட்டுறாங்க. இதுக்கிடையில் அந்த முதலாளிகள் வந்து அவங்க பலமடைகிறாங்க. அந்த தொழிற்சங்கம் அரசாங்கம் வந்து அழைக்கிற பேச்சுவார்த்தையில, ஊதிய பேச்சுவார்த்தையில இந்த தலித்து நிர்வாகிகள், அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து அங்கே முதலாளிகளுக்கு சமமாக இருக்கிறதெல்லாம் தாங்க முடியல. அப்போ இந்த தொழிற்சங்கத்தை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி இந்த முன்னாடியே நம்ம பார்த்த ஒரு அந்த காமுகன், அந்த முகமது மீரான், அவன் வந்து வேற ஒரு பொண்ணை கற்பழிக்க போற நேரத்தில் அந்த பெண் வந்து தைரியமா அவளை அவனை குத்தி கொன்னுடுறான். இந்த கொலை கேஸில் வந்து இந்த தொழிற்சங்கத்தினரை மாட்டி வச்சு அதுக்கு பணம் வாங்கிக்கிறாங்க அந்த காவல்துறையினர் அவங்கள மாட்டி வச்சிடுறாங்க. அதனால தொழிற்சங்கமே ரொம்ப நிலைமையில மோசமா இருக்கு. இதுக்கடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைகிறது. சுதந்திரம் அடையும் பொழுது இந்திய பொது உடைமை கட்சி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவின் அடிப்படையில வந்து ஒரு தீவிரவாத நிலை எடுக்கும்போது அரசாங்கம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்யுது. கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற சங்கரன் தலைமறைவாகிறான். அந்த பகுதியை சேர்ந்த தோழர் மணலி கந்தசாமி, அவர் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரபலமான தலைவர் மணலி கந்தசாமி, வேலாயுதம், இவர்கள் எல்லாருமே தலைமறைவாகிறாங்க. இந்த நேரத்துல வந்து தலைமறைவாக இருக்கும்போது வடிவம்பாள் அப்படின்னு இவருடைய கல்லூரி தோழி, சங்கரனுடைய கல்லூரி தோழி, வீட்டில் அங்கே போய் தங்கினா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது அவர்களுக்கு அவர்களுக்குள்ள ஒன்றும் காதல் இருக்கு, விருப்பம் இருக்கு, ஆனால் வேற எதுவும் இல்லை. ஆனால் அவன் மேலே வந்து ஒரு ஒரு வதந்தி கிளப்பி விடுறதுனால ஒரு திருமணம் அவர்களுக்குள் செய்ய வேண்டும் என்று மணலி கந்தசாமி ஏற்பாடு செய்கிறார். ஆனால் தலைமறைவாக இருக்க சங்கரனை கைது செய்யணும்னு போலீஸு திட்டமிடும் போது அவன் அந்த திருமணத்துக்கு எப்படியும் வந்துதான் ஆகணும், அந்த நேரத்தில் அவனை கைது செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து அவர்கள் காத்திருக்கிறார்கள். சங்கரனும் அந்த திருமணத்துக்கு வருகிறான். ரிஜிஸ்டர் ஆபீஸ் அவர்கள் அலுவலர்களை வந்து காத்திருக்கிறார்கள். அவருடைய மணலி கந்தசாமி கேட்டுக்கொள்கிறார் போலீஸ் அதிகாரியை, அவர் அவர்கள் திருமணம் முடிந்த பிறகு சங்கரன் உங்கள் கூட வந்து விடுவார், கைது செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ திருமணம் முடிகிறது. அவன் சங்கரன் கைது செய்யப்படுகிறார், சிறைக்கு அனுப்பப்படுகிறார். வடிவம்பாள் அவள் ஒரு ஒரு வேதனையில் தவிக்கிறதாக ஒரு கதை முடிகிறது. கதை முடியும் போது ஒரு ஒரு சங்ககால தலைவன் தலைவி பிரிவு இதை வந்து அழகா அழகா கவித்துவமாக சொல்லி தோழர் செல்வராஜ் முடிக்கிறார். ஆனா தோழர் செல்வராஜுடைய நடையை பத்தி நான் அங்க ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லி முடித்துடுறேன். அவர் வந்து இந்த தலித் மக்களுடைய கொச்சையான அந்த பேச்சு மொழியெல்லாம் பயன்படுத்துறாரு. பயன்படுத்தும் போது ஒரு பெண் வந்து அவங்களுடைய கண்ணை பத்தி சொல்லும் போது நயனம்னு சொல்லுவார். அந்த நயனன்ற வார்த்தையை அவர் உபயோகிக்க மாட்டேன்றாரு. அடுத்தால இன்னொன்னு நான் பார்க்கறது அவர்கிட்ட வந்து ஒரு நாடக பாணியான எழுத்து, ஒரு டிராமாட்டிக்காவே வந்து எல்லா இதையும் அவர் ஒரு இதாக சொல்லிட்டே போவார், எதிரும் புதிருமாக வந்து அது ஒரு விறுவிறுப்பான ஒரு, அதாவது நான் நினைக்கிறேன் அவர் செம்மலர்லையும் தீக்கதிலையும் தொடராக எழுதுனதுனால இந்த மாதிரியான ஒரு நடை அமைந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் மிகவும் ஒரு சிறப்பான தோல் நாவல். இந்த தோல் நாவல் ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது முப்பது அதாவது சுதந்திரத்திற்கு முன் இருந்த நகர இந்த தொழிலாளர்கள், தோல் சாப்பு தொழிலாளர்களை மட்டும் சொல்லவில்லை, நகர சுத்தி தொழிலாளர்கள். நகர சுத்தி தொழிலாளர்கள் அந்த காலத்துல நீங்க பெரியவங்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரியும்.
அதாவது மனித கழிவுகளை அள்ளி வண்டியில் போட்டு அதை கொண்டு அவர்கள் சேர்க்கிற ஒரு ஒரு இடத்தில் சேர்க்கிற ஒரு தொழிலை செய்கிறவர்கள் நகர சுத்தி தொழிலாளர்கள். சில இடங்களில் அவர்கள் தலையில் கூட சுமந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை. அந்த நகர சுத்தி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் பற்றி அவல நிலையும் பற்றி இந்த நாவலில் விரிவாக எழுதியிருக்கிறார் தோழர் செல்வராஜ். அடுத்து வந்து பொது உடைமை கட்சி தடை செய்யப்பட்ட போது தோழர்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள், தொழிற்சங்கம் எவ்வாறு ஒரு வெற்றிகரமான இதை செய்தார்கள் என்பதையும் பற்றி இந்த நாவல் சொல்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், திண்டுக்கல்லில் ஏடிஎம்கே கே மாயத்தேவர் முதலில் ஜெயிப்பதற்கு காரணமே திண்டுக்கல்லில் சிபிஎம்முக்கு இருக்கிற செல்வாக்கு தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ஒரு சிறப்பான நாவலை தந்த டி செல்வராஜ் சமீபத்தில் தான் காலமானார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தன்னுடைய எண்பத்தி ஓராவது வயதில் காலமானார். அது மட்டும் இல்லாமல் சாகித்ய அகாடமியில் ஒரு நான்கு ஐந்து ஜீவாவினுடைய வாழ்க்கை வரலாறு, பிறகு இன்னொரு எனக்கு நினைவில்லை, இன்னொரு எழுத்தாளருடைய வாழ்க்கை வரலாறுலாம் எழுதியிருக்கிறார். சிறுகதைகள் தொகுப்பு அவருக்கு வந்திருக்கிறது, மொழிபெயர்ப்பு தொகுப்புகள் வந்திருக்கிறது. மிகவும் சிறந்த ஒரு மனிதர், பலருக்கு இனிமையானவர் டி செல்வராஜ், ரொம்பவும் எளிமையானவர்.
எந்த ஆண்டு
அவருடைய
விருது எந்த ஆண்டு கிடைச்சது?
ரெண்டாயிரத்தி பனிரெண்டு அவருடைய நாவலை பற்றி உங்கள் முன்னால் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.